இன்று எங்களுடைய வெற்றி வேட்பாளர்களிடம் வேட்பு மனு தாக்கல் செய்ய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியால் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஏ படிவும் பி படிவும் வழங்கப்பட்டிருக்கிறது இன்று முதல் வேட்பு மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள் இன்னும் இரண்டு வேட்பாளர்கள் இன்று அறிவிக்கப் போகிறோம் விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளரும் இன்று மாலைக்குள் அறிவிக்க இருக்கிறோம் இன்று பத்திரிகையாளருடைய முக்கிய சந்திப்பு பாஜக அரசால் எங்களுடைய நிதி ஏறக்குறைய குறைய இரநூத்தி எண்பத்தைந்து கோடி திருடப்பட்டிருக்கிறது மோடி அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தையும் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகளையும் தொடர்ந்து ஒடுக்கி வருகிறார் என்பதற்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதியாண்டில் நாங்கள் தாமதமாக தாக்கல் செய்தோம் என்பதற்காகவும் இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை என்பதற்காகவும் பதினோரு கணக்குகள் மோடி அரசால் முடக்கப்பட்டு இருக்கிறது பாஜக எங்களது கட்சியிலிருந்து நூற்றி பதினஞ்சு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயை எழுத்திருக்கிறது இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் என்ன காரணம் என்றால் ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற அரசியல் கட்சிகளை முடக்குவது குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்க வேண்டும் தலைவர்கள் மக்களை சந்திக்க கூடாது போக்குவரத்துக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும் நிதி ஆதாரத்தை முடக்கினால் அரசியல் இயக்கம் முடங்கிவிடும் காங்கிரஸ் பேரியக்கத்தை முடக்கிவிடலாம் என்று மோடி பகல் கனவு கொண்டிருக்கிறார் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் ஆகும் பொழுது மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் மக்களை வைத்து அகிம்சை வழியில் போராடி நாட்டுக்கு விடுதலை பெற்று தந்தார்கள் இதையெல்லாம் மோடி புரிந்து கொள்ள வேண்டும் பணம் ஒரு பொருட்டே கிடையாது மக்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம் மக்களுக்கான கட்சி காங்கிரஸ் பேர் இயக்கம் இரண்டாவது கூகுள் ஜெமினி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று சொல்றாங்க அது எல்லாருடைய தலைவர்களுடைய ரகசியங்கள் நாட்டு நடப்பு சேகரித்து வைக்கிறது அது நரேந்திர மோடி என்று கேட்டவுடன் பேசிஸ்ட் என்று சொல்லுகிறது அப்படி பேசிஸ்ட் என்று ஒரு இயந்திரம் சொல்லுவதை தடை செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிக்கு தடை செய்த மோடி மக்களுடைய வளர்ச்சிக்கு தடை செய்த மோடி மக்களுடைய பாதுகாப்புக்கு தடை செய்த மோடி இப்பொழுது கம்ப்யூட்டருக்கும் தடை செய்கிறார் இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது ஏற்கனவே தேர்தல் ஆணையத்திடமும் உச்ச நீதிமன்றத்திலும் விபேட் நூறு சதவிகிதம் எண்ணப்பட வேண்டும் அது எண்ணும் பொழுது ஒரு ஒரு பூத்து வாரியாக இல்லாமல் அதை கலந்து எண்ண வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் காரணம் என்னவென்றால் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இருந்து எடுத்து அதை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் சமாஜ்வாடி கட்சிக்கும் வாக்களித்திருந்தால் அந்த வீடுகளை இடித்து நொறுக்குவார்கள் கொலை செய்வார்கள் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கின்றன ஆகையால் எல்லா விபேட்டில் இருக்கின்ற அந்த பூத் ஸ்லிப்புகளை கலந்து எண்ண வேண்டும் என்று ஒரு கோரிக்கை கோரிக்கை வைத்திருக்கிறோம் திருநெல்வேலி மட்டும் அல்ல இடைத்தேர்தல் விளவங்கோடு மயிலாடுதுறை இன்னைக்கு மாலைக்குள்ளே அறிவிப்பார்கள் இது எங்களது தேசிய கட்சி தமிழ்நாடு மட்டும் அரசியல் கிடையாது இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு தேசிய கட்சி இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஒரு வேட்பாளராக பரிசீலனை செய்து அதை வெளியிட வேண்டிய பணி இருக்கிறது ஒரு ஜனநாயகத்திற்கு ஜனநாயகத்தை உள்வாங்கிய கட்சி காங்கிரஸ் பெரியக்கள் இப்போ எல்லோரும் பாஜக மாதிரிலாம் ஆளை பார்த்து சீட்டு கொடுக்குறதெலாம் கிடையாது யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்கும் இந்த மக்களுக்கும் விசுவாசமாக இருப்பார்கள் யார் யாரெல்லாம் வெற்றி வேட்பாளர்கள் எல்லாத்தையும் ஆய்ந்து அறி அறிவுபூர்வமாக உணர்ந்து இந்த வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள் அப்படி தான் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் மூன்று பேரை பார்த்தாவும் தெரியும் இங்கே இன்னும் நான்கு பேர் களத்துக்கு போயிட்டாங்க அவங்கள பார்த்தாலும் தெரியும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் கார்கேஜி அவர்களும் பார்த்து பார்த்து இந்த சமூகத்தை நேசிக்கும் தலைவர்களை

செந்தில் அங்க வந்து சசிகாந்த் செந்தில் திருவள்ளூருடைய வெற்றி வேட்பாளர் அம்மையார் ஜோதிமணி அவர்கள் கரூர் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் விஷ்ணு பிரசாத் கடலூர் வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்கள் கன்னியாகுமரி வெற்றி வேட்பாளர் அங்கே மாண்பு முதலமைச்சரை பார்க்க போகிறோம் ஆடிச்சு நன்றி வணக்கம்